போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் கடிதமொன்றினை கையளிக்க வேண்டியுள்ளதாக தெரிவித்து சாணக்க பண்டார போலீஸ் தலைமையகத்திற்கு அருகில் சென்றிருந்தார். எதிர்ப்பை வெளிப்படுத்தியவாறு வருகை தந்த அவரை தடுப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்ததால் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது.
Go home, Deshabandu. You should go home, Deshabandu. අයියේ මොකක්ද කරන්නේ?
ஏன் என்ன? கருத்து சுதந்திரம், கருத்து வெளியிடும் சுதந்திரம் உள்ளது. ஏன் இவ்வாறு செய்கின்றீர்கள்? அதனை செய்வதற்கான உரிமை இல்லை. ASP பார்த்துக் கொள்ளுங்கள். அடிப்படை உரிமைகளை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பைத்தியமா? நீங்கள் ASPயா? யார் நீங்கள்? நான் ஒரு பட்டதாரி, உங்களை போன்று படிக்காதவர் அல்ல.
තමුන්ට පිස්සුද අයිසේ? තමුන් ASP කෙනෙක්ද කවුද? අයිසේ මම ග්‍රැජුවේට් කෙනෙක්. මම ග්‍රැජුවේට් කෙනෙක් අයිසේ. තමුසෙලා වගේ නූගත් මිනිස්සු නෙමෙයි අපි.
குறித்த கடிதத்தை கையளிப்பதற்காக அவர் போலீஸ் தலைமையகத்திற்கு இவ்வாறு சென்றிருந்தார். நில்லுங்கள்,
I have a letter.
என்னிடம் கடிதம் உள்ளது.
அதனை சென்று வழங்குங்கள். போலீஸ் தலைமையகம் அருகே வந்து சத்தமிட முடியாது.
நீங்களும் சத்தமிட முடியாது.
போட்டு பாருங்கள்.
දාන්න සද්දේ.
நீங்களும் சத்தம் போடுங்கள்.
ඔයා මගේ ඇඟට අත තිබ්බොත් පුද්ගලික ආරක්ෂාව මටත් තියෙනවා.
முடிந்தால் ஒரு தடவை சத்தமிட்டு பாருங்கள்.
நீங்கள் என் மீது கை வைத்தால் நானும் வைப்பேன்.
අත තියන්න පුළුවන්.
தற்பாதுகாப்புக்கு உரிமை எனக்கும் உள்ளது.
දේශබන්දු ගෝ මගේ අයිතිය.
சத்தமிட வேண்டாம், கைது செய்யுங்கள். என்ன பிரச்சனை?
அப்படி வாருங்கள், நாம் அவ்வாறு கதைப்போம்.
රයිට් අපි හැම කතා කරමු. දේශබන්දු
எம்மால் தேசபந்து கோஹோம் என போஸ்டர்களை பிடிக்க முடியாதா? நான் எனது உரிமையை வெளிப்படுத்தவே வந்துள்ளேன்.
உங்களது உரிமைக்கு தடையில்லை. நீங்கள் கொண்டு வந்துள்ள மகஜரை கையளித்துவிட்டு செல்லுங்கள்.
අපි වාද්‍ය මේ පේනවනේ. ඕකේ තියෙන කොහමද දේශබන්දු යන්න කියලා. හරි යන්න හරි හරි. අල්ලු කරන්න එපා. මේ ලීලසේන මහත්මයා. ලීලරත්න මහත්මයා. ඔව්. ඔව් මං
ஆம், நான் முன்னர் இருந்தவர் தான்.
පොලිසියටත් මෙහෙම කතා කරලා ආඩම්බර
எவனாவது முடிந்தால் கை வைக்கட்டும்.
ගහන්න පුළුවන් නම් අතක් තියන්න පුළුවන් නම්
சாணக பண்டார பின்னர் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
කියන්න අපි දේශබන්දු ගෝම් කියලා පෝස්ට්
மக்களின் வரி பணத்தினால் பராமரிக்கப்படுகின்ற போலீஸ் திணைக்களத்தில் மனித உரிமைகளை மீறியதாக உயர்நீதிமன்றம் தண்டித்துள்ள போலீஸ் மா அதிபர் ஒருவர் இருக்கும் நாட்டில் நாம் இத்தகைய போலீஸ் அதிபர்களை போலீஸ் திணைக்களத்தில் வைத்திருக்க முடியுமா? கூறுவதற்கு வெட்கமாக உள்ளது. தேசபந்து கோஹோம் என்ற பதாகை இங்கு பிடித்திருந்த போது எம்மை கைது செய்வதற்கு போலீசார் எப்படி வந்தார்கள்? பயங்கரவாத குழு ஒன்றை போன்று வந்து எமக்கு தவறான அழுத்தங்களை பிரயோகித்தனர். தேசபந்து தென்னகோனுக்கு உயர்நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ள நிலை தேசபந்து தென்னகோன் தொடர்ந்தும் நாட்டின் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டால் நாட்டின் ஜனநாயகத்தின் எதிர்காலம் தொடர்பில் கேள்வி எழுகின்றது. ஊடகங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணங்கி நன்றி கூறுகின்றேன். இவர்கள் எம்மை சிறைப்பிடிக்க வந்தபோது அதனை செய்ய முடியாமற் போனமைக்கான காரணம் எங்களை சுற்றியிருந்த ஊடகங்களே என்பதை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன்.
මේ වගේ මාධ්‍ය පිරිසක් අද අප වටා හිටපු ඉන්න කියන එක මතක් කර.